நிறைய சிக்கல் இருக்குங்க. ஒண்ணு செய்யலாம், ஒண்ணு செய்யுங்க. உங்க பையன் படிக்கிறதுக்கு 5 லட்சம் ரூபாய் கேட்குறீங்க. உங்க மனைவியினுடைய வாழ்க்கைக்கும் 5 லட்சம் ரூபாய் சேர்த்து 10 லட்சம் ரூபாய் தந்துடுறோம். ஒன்றும் வேணாம், நீங்க நேரா போய் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு செத்து போயிருங்க, உங்க குடும்பத்துக்கு 10 லட்சம் கிடைக்கும்னு சொல்றான். டாஸ்மாக்கிலே 10 ரூபாய் கொடுத்து சரக்கு குடிப்பதும் செத்தவனுக்கு 10 லட்சம் கொடுப்பதுமான இந்த சாராய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கான கட்டியம் கூறுகிற விழா என்று கூறி விடைபெறுகிறேன்.
ஹலோ.
நன்றி, வணக்கம்.
பெருந்தலைவரின் 122வது ஆண்டு பிறந்த நாள் விழாவை தமிழ் மாநில காங்கிரசின் சார்பில் சீரும் சிறப்புமாக திருச்சி மாநகரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்வேறு பகுதிகளிலிருந்து தமிழ் மாநில காங்கிரசினுடைய தொண்டர்கள் பல்வேறு பணிகள் இருந்த போதிலும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக்க வருகை தந்த உங்களுக்கு என் இரு கரம் கூப்பி சிறந்தாழ்த்தி வணங்குகிறேன். இந்த இனிய நிகழ்ச்சிக்கு திருச்சி மாவட்டத்தினுடைய தலைவர் அன்பு தம்பி குணா அவர்கள் வரவேற்புரையாற்ற அழைக்கிறேன். அவர் வரவேற்பிற்கு பின்னாலே தமிழ் மாநில காங்கிரசினுடைய நாம் உள்ளம் நிறைந்த ஐயா GK. வாசன் தலைமையில் இந்த கூட்டம் இனிதாக நடைபெற அவரை தலைமையேற்க வருமாறு அன்புடன் கேட்டுக் கொள்கிறேன்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாள் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தன்னல மறுப்பும் பொதுநல பொறுப்பும் தமிழ் கூறும் நல்லுலகம் வலியுறுத்தி வந்த நெறிகளை பின்பற்றி தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனார் வழி நின்று பணியாற்றக்கூடிய எங்களை எல்லாம் வழிநடத்தி செல்கின்ற அரசியல் நாகரிகமும் அரசியல் பண்பாடும் அரசியல் கலாச்சாரம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இந்திய